வணக்கம் நண்பர்களே. எப்பொருள் யார் வாய்க்கப்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. திருமந்திரம். திருமந்திரத்தில் அவர்கள் படிக்க படிக்க நம்ம படிக்க படிக்க புரிதல்கள் மாறுபடும், மேலும் மேலும் சிறக்கும் புரிதல். அதாவது திருமந்திரம் படிக்கிறவங்களுக்கு எல்லாரும் எல்லா வித அருளும் பெற்று மேலும் சிறப்பான பொருள் விளங்க அந்த உரையை முடித்து இறைவனடி சேர்வோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு பார்க்கும்போது சிறியதாக ஒரு விளக்கம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. இந்த எல்லாரும் தவம் அப்படின்றாங்க, தியானம் அப்படின்றாங்க, meditation அப்படிங்கிறாங்க, பக்தி அப்படின்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எதுக்கு பண்ணணும் அப்படின்னா இறைவனடி சேர்வதற்காக வேண்டி பண்ண வேண்டும். ஸோ இதில் வந்து ஆரம்ப நிலையில் எப்படி அப்படின்ட்டு ஒரு மனிதன் இறைவனை தேடி அலையும் போது ஆரம்ப நிலையில் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு திருமந்திரத்தில் இருக்கக்கூடிய பாடல்களில் இந்த தவம் செய்வது எப்படி அப்படின்ட்டு நான் இந்த திருமந்திரம் படித்து உணர்ந்து கொண்டதுனால இந்த அடையாளம், நான் என்ற அடையாளத்தை நம்ம முதல்ல அழிக்கிறதுக்கு இந்த நான் நீங்கி நீ தான் பற்ற பற்ற அவன் பற்றுவான் அப்படின்ற மாதிரி இந்த நான் மறைய மறைய அது உள்ளே வரும். அந்த மாதிரி பாடல்கள் இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ தவம் எதுக்கு செய்யணும் அப்படின்னா இறைவனடி சேர்வதற்கு. அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்ட்டு இரநூத்தி எழுபத்தி அஞ்சாவது பாடலில் தான் ஒரு காலம் சயமு ஒன்று ஏத்தினும் வான் ஒரு காலம் வழித்துணையாய் நிற்கும் தேன் ஒரு பால் திகழ் கொன்றை அணி சிவன் தான் ஒரு வண்ணம் என் அன்பில் நின்றானே அப்படின்ட்டு இந்த பாடல் இருக்கு. ஸோ இதற்கு விளக்கம் என்ன அப்படின்னா இதுதான் எளியது எளியது. நம்ம ஆக்சுவலாக நம்ம வந்து தூங்குறோம். தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள எல்லா காட்சிகளும் எல்லா கான்வர்சேஷன் நம்ம வந்து பேசிட்டது எல்லாம் இந்த இன்னைக்கு முந்தினது எல்லாமே வரும். அதுக்கப்புறம் வந்து எடுத்து நடக்க போகிறத பற்றி ஆராய்ச்சி இந்த மாதிரி பண்ணி போய்கிட்டு அதுக்கப்புறம் தூக்கம் வரும். அதனால தான் சில பேருக்கு படுத்தா தூக்கம் வராது அப்படிம்பாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் நீங்கள் எங்கே போய் மனம் நிற்கிதோ அந்த இடத்துல நிறுத்திட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு செகண்டுக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் வந்து அந்த அப்படியே வெளியில் கொண்டு வந்து கண் புருவ இந்த ரெண்டு புருவ இது கண்ணு ரெப்பை இப்படி இருக்குது, இந்த மாதிரி அந்த ரெப்பைக்குள்ள பார்வையை கொண்டு வந்தீங்க அப்படின்னா அதுதான் meditation. உள்ளே போய்கிட்டே இருக்கும். தூங்குறதுக்கு முன்னாடி எங்கே போய் இதாகுதோ, தூங்குறதுக்கு முன்னாடி, தூக்கம் வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி படுத்துட்டு நீங்கள் பண்ணி பாருங்கள்.
தூக்கம் வந்துடும். அது முன்னாடி ஒரு செகண்ட் விழிப்புணர்வு அடைஞ்சிங்கன்னா அப்படின்னா அந்த பார்வையை வந்து நீங்கள் வெளியில் கொண்டு போகாமல் கண்ணுக்கு உள்ளேவும் இந்த கண்ணு ரெப்பை அதை உள்ளே கூடி பார்க்குறதுக்கு, இந்த கண் ரெப்பையை பார்க்கணும்னா உள்ளே தான் வரும். ஸோ அந்த ரெப்பையை பார்க்குற மாதிரி பார்வையை வச்சுக்கிட்டிங்கன்னா மனசு அங்கே நிற்கும். இதுதான் meditation. இதுதான் வந்து தானொரு காலம் சயம்புவன்று ஏத்தினம். இந்த நான், இந்த மனிதன், அதை சயம்பு, அதாவது தன்னால் வரக்கூடியது இது. அந்த மாதிரி ஏற்றுனா, அந்த மாதிரி பார்வையை கொண்டு வந்து அந்த மாதிரி தியானம், இதுதான் ஆக்சுவலாக. இந்த மாதிரி ஏற்றுனா இது வந்து வானொரு காலம் துணையாக வரும் அப்படிங்கிறாரு. ஸோ இது நம்மளால் ஆடக்கூடிய, நம்மளால் செய்யக்கூடிய முயற்சி சிறியது. ஸோ இந்த சிறியது நம்ம இது செஞ்சோம் அப்படின்னா வானம் அதுக்கப்புறம் வந்து காலம், வானத்தின் காலம் வந்து துணையாக வரும் அப்படின்றார். ஸோ இது ஒரு காலத்துக்குள்ளே இருக்கிற ஒரு சிறிய ஒளி, நம்ம உடம்பு மின்னுடல். இது பொய்யா இருக்குது, வெளியில் உருவம் இருக்குது, அடையாளம் இருக்குது. இந்த உருவமும் அடையாளம் இல்லை அப்படின்னா அது வந்து மின்னுடல். ஸோ அந்த மின்னுடல் எலக்ட்ரிக்கோ எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸில் அது அதான் வந்து லைட் வேவ்ஸு ஆறு கோடி இருக்குது இந்த உடம்புக்குள்ளே. அந்த லைட் வேவ்ஸ் ஆறு கோடி இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம பார்க்கக்கூடியது வெளிச்சம், பார்க்கக்கூடிய மின்காந்த அலைகள் வெளிச்சம், நம்ம பார்க்க முடியாத மின்காந்த அலைகள் இருட்டு. ஸோ இதுக்கு உள்ளே என்ன இருக்குன்னு நம்மளால் பார்க்க முடியாது. அது அதை தான் இருளாக இருக்குது உள்ள. ஸோ அதை நம்ம வந்து அதை இருள் நீங்க பெறணும். அதுக்கு இந்த மாதிரி கொண்டோம் அப்படின்னா இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நம்மளுக்குள்ள குண்டலி வாயு அது சக்தியாக வரும். அதுதான் கால். கால் அப்படின்னா இங்கே வந்து சக்தி, எனர்ஜி, ஃபெமினைன் எனர்ஜி. ஸோ அது வந்து இந்த கூர்மன் வாயு அப்படின்ட்டு கருவெளியில் படர ஆரம்பிக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக படரும். அந்த கருவெளியில் கொஞ்சம் கொஞ்சமாக படர்ந்து உள்ளே கூடி பார்க்குறதுக்கு நம்மளுக்கு அறிவை கொடுக்கும். இது எனது புரிதலில் பாடல்கள் இருக்கிறத நான் வந்து சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி வான் ஒரு காலம் அந்த மாதிரி போயிட்டு உள்ளே போயிட்டு பதினாலு வருஷம் ஆக்சுவலாக மினிமம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷமும் என்ன நடக்கும் அப்படின்றது தான் அந்த திருமந்திரம் பூரா சொல்லுது. ஓகே, ஸோ வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சாவது பாடலில் இது இந்த மாதிரி ஏற்றணும் அப்படின்னா என்னென்ன நடக்கலாம் அப்படின்றது ரொம்ப தெளிவாக வந்து எல்லா பாடல்களும் இருக்கும். பட் சுருக்கமாக வந்து இன்றைக்கி வந்து ஒரு தியானம்னா என்ன, மெடிடேஷன்னா என்ன, தவம்னா என்ன, பக்தின்னா என்ன, இறைவனை நினைப்பது தான். இறைவனை நினைச்சு நம்ம யாருன்னு உணர்றது தான் இது. முந்நூற்றி அறுபத்தஞ்சாவது பாடலில் சமைக்க வல்லானை சயம்புவன்று ஏற்றி இந்த புலன்கள், இது லைட் வேவ்ஸ், அஞ்சு லைட் வேவ்ஸ் இதுதான். இதை வச்சு தான் நம்ம வந்து அதான் உழவன் ஒரே ஒரு கலப்பை தான் இருக்குது. அஞ்சு அஞ்சு கலப்பை இருக்குது, ஒருத்தன் தான் உழுகுறான். புரியுங்க, நம்ம மனசு தான் இந்த அஞ்சு புலன்களையும் உழுகுது. அதான் வந்து அந்த அந்த பாடல்களை பார்த்தோம். ஸோ அமைக்க வல்லார் இவ்வுலகத்துள்ளாரே திகைத்த என் தென்னீரில் கடலொளி ஓசை மிகைக்குழி அங்கி மிகாமை வைத்தானே. இந்த மாதிரி நம்ம உடம்பை வந்து சவுண்டு வேவ்ஸால் வச்சிருக்கா அப்படின்ற குறிக்கக்கூடிய பாடல் இது. இந்த மாதிரி சவுண்டு வேவ்ஸு லைட் வேவ்ஸாக வச்சிருக்கான் அப்படிங்கிறத குறிக்கிற சமைக்க வல்லானே சயம்புவென்று ஏத்தி, தன்னால் வரக்கூடியது இது. தன்னால் இறைவனை நினைக்க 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 வரக்கூடியது இது. சயம்புன்னா சுயம்பாக, தன்னால். ஸோ அது அது முந்நூற்றி அறுபத்தஞ்சாவது ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபது முந்நூற்றி எண்பத்தி மூணு பாடலில் இது எப்படி அப்படின்னா, இல்லது சக்தி இடந்தனில் உண்டாகி கல்லொளி போல கலந்துள் இருந்திடும் வல்லது ஆக வழி செய்த அப்பொருள் சொல்லது சொல்லிடில் தூராதி தூரம். அதனால தான் வந்து சும்மா ஒரு மாதம் ரெண்டு மாதம் இந்த மாதிரி கண்ணை மூடிட்டு மெடிடேஷன் பண்ணுறோம், வைக்கிறோம், செய்கிறோம், ஒரு வருஷம் இந்த மாதிரி இருக்கிறோம் அப்படின்னா அது வந்து சாத்தியம் இல்லைன்னா இது ரொம்ப தூராதி தூரம். அதான் வந்து கண்ணின் மணியாடு பாவை எம்மீசனை உன்னின்று உணர வல்லார்களுக்கு விண்ணின்று தூரம் உலகம் அது கிடந்து. நம்ம இதுக்குள்ளே போயிட்டு அதான் ஆளை அடைக்கணும். ஆயம், இதுதான் ஆயம், குழி, படுகுழி அப்படின்னு கூட சொல்லலாம். ஆயம், ஆயம் வைத்தான் அங்கியில், அது உள்ள இருக்க ஆயம், அந்த ஆயத்தை உள்ள போகிறது தான் ஆக்சுவலாக. இதுதான் துரியம். இது மூணாக இருக்குது, அதுக்கப்புறம் ஏழாக மாறும். இந்த மாதிரி துரியம் அப்படின்னா இதுதான் வந்து துரியம். ஓகே, இது உள்ள போகிற போக போக அந்த இது அந்த தூரத்தில் சோதி தொடர்ந்து ஒரு சக்தியாய் ஆர்வத்து நாதம் அனை அனைத்தொரு விந்துவாய் பாரச் சதாசிவம் பார்முதல் ஐந்துக்கும் சார்வத்து சக்தி ஓர் சாத்துமான் ஆமே. இதான் வந்து அடுத்து, அதான் வந்து நானூற்றி முந்நூற்றி எண்பத்தி மூணு முந்நூற்றி எண்பத்தி நாலு முந்நூற்றி எண்பத்தஞ்சாவது பாடு. மானின் கண் மானாகி இந்த வாயு வளர்ந்திடும், காணின் கண் நீரும் கலர்ந்து கலந்து கடினமாய், தேனின் கண் ஐந்தும் செறிந்த ஐந்து பூதமாய், பூவின் கண் நின்று பொருந்தும் புவனமே. நமக்கு பார்க்கக்கூடியது எல்லாமே புவனம், புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸோ வந்து அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபது. இதில் வந்து அதான் வந்து இது நம்ம வந்து எங்கே பார்க்கணும் என்ன பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த இது. ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபதில் இதில் என்ன அப்படின்னா அதான் அதுக்கு காரணம் வந்து சொல்கிறாரு.
நம்ம வந்து இது எங்கே பார்க்கணும் அப்படிங்கிற பார்வை வந்து எதுக்காக பார்க்கணும் அப்படின்னா, அதாவது நெற்றிக்கு நேரே நெற்றிக்கு நேரே புருவத்து இடைவெளி உற்று உற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம், பற்றுக்கு பற்றாய் பரமன் இருந்திடம் சிற்றம்பலம் என்று சேர்ந்து கொண்டேனே அப்படிங்கிறார். ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபது. இது கொஞ்ச நாள்ல கை கூட கை கூட இந்த மாதிரி போக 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 அது வந்து சிற்றம்பலமாக மாறும். அதுதான் ஓகே அந்த இது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுல இதே தான் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல அது வேற ஒரு விதமாக சொல்லியிருப்பாரு. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது அதில் வந்து பச்சை மதிக்கிலே பச்சை ஆச்சாரியன் நிச்சலும் என்னை நினையென்ற அப்பொருள் உச்சிக்கு கீழே உள்நாக்கு மேலே வச்ச பதம் இது வாய் திறவாதே. ஸோ இந்த சிறிய கதவு, வாய் அப்படின்னா சிறிய துவாரம், சிறிய கதவு, இது வந்து திறக்காது, ஆனால் பதமாக இருக்குது. இந்த மாதிரி பண்ண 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 பதமேறும். இந்த மாதிரி நம்ம நிச்சயம் வந்து உள்ளே இருக்கிற ஆசாரியனை நினைக்கணும் பக்தியோட. இதுதான் வந்து இந்த மாதிரி அவனை நினச்சிக்கிட்டே இந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு நாள் திறக்கும் கதவு. ஓகே, அது வந்து சில பேருக்கு வந்து சீக்கிரம் கை கூடலாம், சில பேருக்கு கொஞ்சம் நாளாகலாம், சில பேருக்கு திறக்காமலே போகலாம். திறந்தவங்க ரொம்ப அரிது, ரொம்ப சொல்பம், கம்மியானவங்க தான் திறந்து போனவங்க. பட் நம்ம அதை வந்து பலனை அடையலாம், இறைவனோடு சேரலாம். இந்த பாடல்கள் எல்லாம் படித்தோம் அப்படின்னா அந்த பாடல்களும் பார்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு பாடலில் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு அந்த பாடலில் இல்லதும் உள்ளதும் யாவையும் தானாகி இல்லதும் உள்ளது மாயனன் மாயன்றாம் அண்ணலை சொல்லது சொல்லிடில் தூராதி தூரம். இல்லை மாயன் எம்பெருமானன் சொல்றாரு, அங்க இருக்கிறது சொல்லோடு சொல்லில் தூராதி தூரம் என்று ஒல்லை உணர்ந்தால் ஊர் போகலாம் அப்படிங்கிறார். ஒல்லை அப்படின்னா சவுண்டு, ஒல்லை ஊர் கடந்து அதுக்கப்புறம் அதான் ஒல்லை உணர்ந்து அந்த இதை கடந்து போறது தான் வந்து என்னாயத்தார் இருக்கும் இடம். அந்த இது ஒல்லை சவுண்டு, அந்த இது இந்த இந்த பிக் பேங் தியரியில் அந்த அந்த வருதுன்றாங்கல்ல, அந்த சவுண்டு வேவ்ஸ், அந்த வெடி அந்த வெடிப்பை கடந்தோம் அப்படின்னா நம்ம அவனை பார்க்கலாம். அதுதான் அந்த பாடல். ம் ஒல்லை ஊர் உணர்ந்தால் உயிர்க்குயிர் ஆமே, அவன்தான். இந்த இது இது இந்த மாதிரி இது வந்து இன்னொரு விதமாக சொல்கிறாரு. இதே பாட்டு இந்த பச்சை மதிக்கிலே பச்சை ஆசாரியன் நிச்சலும் என்ற நினையந்த அப்பொருள் உச்சிக்கு கீழே, அதான் நிச்சலும் என்ன நினை அப்படிங்கிறது தான். இதை நித்தமும் செய்யணும் நம்ம. இதுதான் வந்து இன்னொரு பாடலில் வந்து சொல்கிறாரு, உருவ நினைப்பவருக்கு உள் உறும் சோதியை, ம் உருவ நினைப்பவருக்கு ஊழியும் காண்பர். ஊழி அப்படின்னா கிரகங்கள், அதுக்கப்புறம் நம்மளுடைய இந்த உடம்பினுடைய ரெண்டு மூணு விதமாக பொருள் இருக்குது. இங்கே ஊழி அப்படிங்கிறது ஊழியும் காண்பர் அப்படின்னா இந்த உடம்பை எப்போ வந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த இது உருவ நினைப்பவருக்கு உள்ளுறும் சோதி, உருவ நினைப்பவருக்கு ஊழியும் காண்பர், உருவ நினைப்பவர் உம்பரும் ஆவர். உம்பர் அப்படின்னா இங்கே வந்து தேவர்கள் ஆவாங்க. இது ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பதாவது பாடல். ஸோ இது நினைக்கிறவங்க யாரு அப்படின்ற மாதிரி அந்த பாடல் முடியும். உருவ நினைப்பவர்கள் யார் உலகத்திலே, ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது. இதில் வந்து உருவ நினைப்பவர் அப்படின்ட்டு இருக்கு, உருவம் நினைப்பவர் அப்படின்ட்டு சில பதிப்புகள்ல இருக்கு. ஸோ இதில் வந்து உருவம் நினைப்பவர்களுக்குன்றது தவறு, உருவ நினைப்பவர்களுக்கு அப்படின்றது தான் சரி. உருவ அப்படின்னா உருவ உருவ அப்படின்னா அது வந்து தமிழ் அகராதியில் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் இடைவிடாது அப்படின்ற பொருள் அது ஆக்சுவலாக. அது இந்த மாதிரி இடைவிடாது நினைப்பவர்களுக்கு, திரும்ப திரும்ப அந்த இடத்த நினைச்சு இறைவனை நினைப்பவர்களுக்கு அப்படின்ற பொருள் ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது. ஸோ இது உருவ நினைப்பவர்களுக்கு, உருவம் நினைப்பவர்களுக்கு அல்ல. நிறைய பதிப்புல உருவம் நினைப்பவர்களுக்குன்னு தான் இருக்கு. உருவ நினைப்பவருக்கு அப்படின்ற பதிப்பு ரொம்ப கம்மி தான். இந்த ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பதுல வந்து இந்த திருவாவடுதுறை அதை நான் பதிப்பு வச்சிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது அந்த பாடல். ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பதில் அந்த இந்த திருவாவடுதுறை ஆதீன பதிப்பில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். என்ன இது நான் பார்க்கல, இ புக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். எண்ணூற்றி நாற்பது ம் இதில் கரெக்டாக இருக்குது. உருவ நினைப்பவருக்கு உள்ளுறும் சோதி, உருவ நினைப்பவர் ஊழியும் காண்பர், உருவ நினைப்பவர் உம்பரும் ஆவர், உருவ நினைப்பவர் உலகத்தில் யாரே. இதில் கரெக்டாக இருக்குது. வேறு பதிப்புகள் எல்லாம் உருவம் அப்படின்னு தான் இருக்குது. ஸோ கடைசியாக வந்து எண்பத்தஞ்சாவது கடவுள் வாழ்த்துலேயே ஒரு ஒரு சொல்லு சொல்லுவார் எண்பத்தஞ்சாவது பாடலில். அது வந்து நான் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெருக வான் பற்றி நின்ற மறைப்பொருள் சொல்லிடல். ஸோ இந்த மாதிரி வான் பற்றி நிற்குது அந்த பொருள், இது நம்ம பற்றலாம். அதான் வந்து முதல்ல நான் சொன்னது, வான் பற்றி நின்ற அந்த மறைப்பொருள் சொல்லிடின் ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம். இந்த ஊன் ஊன் பற்றி நின்ற உணர்வு, இந்த ஊனை பொய்யான உடம்பு பற்றி இருக்குது அந்த மந்திரத்தை, அதுதான் வந்து இந்த இது. அதை தான் பற்றப்பட்ட தலைப்படும். ஸோ நான் நீங்கி தான் அவன் வந்து பற்றப்பற்ற அது வந்து தலைப்படும். மெய்ப்பொருள் என்ன அப்படின்ட்டு இந்த உடம்புக்குள்ளே இருக்கிறது, அவனை வந்து சென்றடைவதற்கு இந்த மாதிரி எண்பத்தஞ்சாவது பாடலே சொல்லியிருக்கிறார். ஸோ இது வந்து ஒரு உன்னதமான திருமந்திரம். இது அதான் வந்து இப்போ வையத்துள்ளார்க்கு வகுத்து வைத்தானே. அந்த மேருபூசை, சன்மா சைவ சன்மார்க்கம், இந்த பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த என்னுடைய பதிவுகளில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் நிறைய விளக்கங்கள் கொடுத்துருக்குறேன். ஸோ வந்து தாரணி தான் நால்வகை சைவம், மேருவும் மூவுலகு ஆளிலங்களும் தாரணி நால்வகை சைவம் அப்படின்ட்டு அந்த இதில் தாரணி அப்படின்னா லைட் வேவ்ஸ். இது வந்து ஒரு வகையான லைட் வேவ்ஸ் தாரணி அப்படிங்கிறது வெளிச்சம் கூடுதலாக கிடைக்கக்கூடிய இடங்கள் நம்ம உடம்புல இருக்குது. ஆறு அந்தங்களாக அண்டங்க இருக்குது. அதே நம்ம உடம்பையும் ஆறு அந்தங்களாக பிரித்து வச்சுருக்கிறோம். அந்த வகையில் பார்க்கும்போது இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து இறைவனடி சேருவோம். சேம் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு சிறியதாக வந்து meditation எல்லாருக்கும் புதுசாக என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு நிறைய பேர் தெரியாமல் இருப்பாங்க. சில பேருக்கு இறைவனை பக்தியோடு இருப்பாங்க. அவங்க இந்த மாதிரி போனாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எளிதாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் புரிகிற மாதிரி என்னுடைய புரிதலில் இருந்து திருமந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ எப்பொருள் எருவர் வைக்கப்பினும் அப்பொருள் மெய்ப்பது மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நன்றி நண்பர்களே, வணக்கம்.